சும்மா இருந்தாடா சத்தியமா
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்னடா போய் விளையாடுங்கடா. ஏய் தண்ணி என்ன மேலே அடிக்கிறா?
அவனுங்க அப்படிதான்.
மூஞ்சி இருக்காங்க வேணாம்டா, பசங்க லீவ் விட்டாங்க, விளையாடின்னு இருக்காங்க. அவர் எப்படிங்க இருக்கு உங்கள் ஊர்லலாம் வெயில்? இங்கே பின்னு பின்னுன்னு பின்னுது. நேற்று வந்து ஈரோட்டில் வந்து சரியான, இங்கே பாருங்க, ஏய்
மென்டல் அவன்.
பசங்க கரெக்டாக பண்ணாங்க. ஈரோட்டில் சரியான மழையா, அவ்வளோ ஈரோட்டில் வந்து அவ்வளோ பயங்கரமான மழை, மரம்லாம் வந்துருக்கு. நாங்கள் அந்த வருண பகவான் உங்க கொஞ்சம் கண்ணை தரக்கூடாதா?
ஆமா நிரஞ்சா
ஈரோட பேசிட்டு வரேன்டா, தள்ளி விட்றா. இங்கே பாருங்க மோதி நிற்கிறான். டேய் உட்கார்றா. சரி இவன் மாதிரி இதை தண்ணி அடிக்கிற நீ.
சொல்லிட்டா.
ஓகே, நம்மளால் பேச முடியாது, வீட்டுக்கு கிளம்பலாம். பசங்கள்லாம் பண்ணி பயன்றதே கிடையாது நம்ம கிட்டலாம். இங்கே வா, இங்கோடா, உன் பேரை சொல்கிறேன்.
நிரஞ்சன், Second standard.
என்ன படிக்கிற? ஆ right, okay. நீ என்ன படிக்கிற?
நானு ஃபோர்த்து படிக்கிறேன்.
Good girl. Daily காலைல பார்ப்பேன், விளாட வந்துடுவா. ஃபோர்த் எந்த ஸ்கூலு?
அல்ஃபா ஃபிஃப்த்து போயிட்டேன்.
நல்லா படியா? சரி விளாடுங்க விளாட, பயங்கர சுட்டியாக இருக்கான். ஓகே. ஆ சொல்கிறேன், உன் பேர் சொல்கிறேன்.
என் பேர் கணேஷ்.
எங்கே என்ன ஸ்கூல், என்ன படிக்கிற?
என் பேர் கவினு. Fifth standard B section.
ஆ நல்லா படின்னா குட் பாய். நல்லா விளாடுங்க விளாடுங்க விளாடுங்க. குறுக்க குறுக்க ஓடி வருவாங்க. சரி ஓகே, வீட்டுக்கு போகலாம். அம்மா விளாடுங்க. பாய் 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 பாய். விளாடுங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? போங்க. பாரு வெயில் இன்னைக்கு ரொம்ப கடுமையாக இருக்குங்க. அதான் சொன்ன, ஏதோ பேசினு இருந்தேன், நடுவில் பசங்க வந்துட்டாங்க. நேற்று ஈரோட்டெல்லாம் அந்த அளவுக்கு சரியான மழையாக, மரம்லாம் விழுந்துச்சு, அந்த அளவு மழையாக. வேறு எங்கே பெஞ்சுன்னு தெரில. ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், ஃபேஸ்புக்லேயும் ஏதோ ஒரு பிரதர் போட்டிருந்தார், அவ்வளோ ஒரு மழை பிச்சுன்னு போயிடுச்சு, ஐம்பது வருஷம் மரம் அறுபது வருஷம் மரம்லாம் கீழே வந்துச்சு சொல்லியிருந்தார். கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. சரி சார், மரம் வந்தது நல்லா இல்லை, மழை பெய்ஞ்சு நல்லா இருக்குன்ற நான். அப்பாடி எந்திரிச்சிருப்பான் தம்பி, பல் விளக்கின்னு இருக்கான். பிரியே என்ன பண்ணுற? பல் விளக்குறியா? பல் வள வளக்கு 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 வளக்கு.
ஆ என்ன சூர்யா?
ஒன்.
ஓ சரி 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 சரி, ஓகே ஓகேவா? கரெக்டாக இருக்கு கரெக்டாக இருக்கு. நீ பேசு. வணக்கம் சொல்லு. ஆ அப்பா முருகா, முடியல என்னால். எப்படி சொட்டிங் ஆகுது பாருங்க. கெட்ட நீர்லாம் வெளியே வருது, இருந்தாலும் தொப்பை கொஞ்சம் தான் கம்மியாயிருக்கு. சரி பேசு பேசு, வணக்கம் சொல்லு. ஆமாம் முருகா.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பாப்பா அப்பாப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நிகழ்ச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை மிளகு மிளகு ரக்கப்பக்காய் பொட்டோட்டோ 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 பொரி பொட்டோட்டோ கல்பு பொட்டோட்டோ கங்கக்காய் அங்க் பின் அவாக்காய் அவாக்காய் பின் அவாக்காய் கல்லைப்பூ தக்காளிப்பூ தக்காளி தக்காளி மிளகு கொத்தமல்லி கொத்தமல்லி. ஏய் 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 ஷூ ஷூ பா ஏய் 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 ஷூ ஷூ பா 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 ஏய் ஏய் ஷூ பா பா ஏய் ஏய் ஷூ ஷூ ஹேய் ஷூ ஏய் ஹே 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 ஷூ ஷூ.
இல்லைடா சொட்டி மூஞ்சி உடைக்கிறது. நான் தொடட்டே வேணாமா? இந்தா போடவா மடிக்கிறியா? இந்த டேட் பார்த்தியா நீ என்னான்ட்டு?
பொண்ணு தொலை பொண்ணு.
டேட் தெரியுமா இன்னைக்கு?
ஆ பத்தஞ்சு
ஆ ரெண்டாயிரம் முப்பது. ஐயாமா முடியலடா சாமி. அம்மா முடியல ஊத்துது நம்மளுக்கு.
பத்தஞ்சு பத்தன் பத்து நாலு அஞ்சு ஒண்டாயிரம் எட்டு பத்து நாலு.
ஆ
சிவா சிவா
வெள்ளிக்கிழமை வெள்ளி. தப்பு தப்பு, எல்லாமே தப்பு.
ஏய் ஷு ப எட் ஒண்டாயிரம் எட்டு பத்து நாலு.
வாய் திறந்தா தப்பு. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து போகிறார் பாரடா. கை வறண்ட வீட்டிலே இந்த பாட்டு தெரியுமா உனக்கு?
ம்.
பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த பின் சோறு போட்டவர் யாரடா, சோறு போட்டவர் யாரடா. வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, இது மனித நேசத்தின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதாவது பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை எட்டு கோ எட்டு குஞ்சு பொரிச்சா கூட வளர்ந்து அது பாட்டு அது வேலையை பார்த்துன்னு போயிடும். ஆனால் நம்ம தான் எட்டு குழந்தைய பெற்றுன்னு பந்தம் பாசம் பிணைப்பு அண்ணன் தங்கச்சி அப்பா உறவை கொண்டாடி எல்லாம் நம்பிக்கை துரோகம் போட்டு போகிறப்ப தான் வலிக்கும். சீன்னு விட்டுடணும். இப்போ பாருங்க, சூர்யா எப்படி சீன்னு விட்டாங்க எல்லாருமே. யாருன்னா ஒரு வார்த்தை ஆ எப்படிதான் ஆண்டவா நல்லா இருக்கட்டும்.
அதான் அதான் ನನ್ನ ಚ நீ சு
ஆ சூ
ನನ್ನ சி சி
பப்புன்னு சுற்றிங்க
என்ன கல்லு சொல்லு நீ சி
ஆ ஆ சீனு ஊற்று.
சி ஓடுற நான் சொல்லு எப் சொல்ல எம்மா நானே சொல்லு சொல்ல எப்போ நீ வாச்சு நீ வானா.
ஆமாம், இந்த காலத்தில் ஆ சீனு. ஆமாம், யாருமே வேணாம் சூரிக்கு, யாருமே வேணாம். இல்லை சூரி சூரி வந்து ஒழுகுதா லீக் ஆகுதா?
ஆ நீ அண்ணா அல்ல
இல்லை இல்லை, குழாண்ட வச்சுருக்கேன். நம்மள எங்கே கிடையாது தான் ஸ்டாண்டு. அதாவது ஒரு நிமிஷம் இருங்க. இந்த காலத்தில் கல்வியா செல்வமா வீரமான்னு டாபிக் வந்துச்சு. உங்களுக்கு எது முக்கியம்னு சொல்லுங்க இந்த காலத்தில். சூரிய உனக்கு காசு முக்கியமா, படிப்பு முக்கியமா, வீரம் முக்கியமா? சூரிய கேட்கலாம்.
ಬೇಡ್ರ ಫೋಟೋ ಐತೆ ಮಾಡ್ರಪ್ಪ எனக்கு ஃபோட்டோ
நான் ஒரு கேள்வி கேட்டா நான் அசர்ற மாதிரி அவன் இன்னொரு கேள்வி கேட்குறான்.
எனக்கு ஃபோட்டோ ಐತಿ
ஃபோட்டோ இருக்கேன் சூரிய ஃபோட்டோ எங்கே இருக்கு?
ಬೇಡ್ರ ಅಲ್ಲ
இல்லையே, அங்கே தேடி பார்த்தோமே இருக்கு.
ಪೈಲ್ಲ
அப்புறம் எடுத்து காமிக்கிறியா? எந்த பீரோல?
ನೆಟ್ಟ ಬೇಡ್ರ
சரி அப்புறம் காமிக்கலாமா? போய் தேடி பார்க்குறேன் நான்.
ನೆಟ್ಟ ಬೇಡ್ರ ನೆಟ್ಟ
இப்போ நீட்டான பீரோல. மணி is always அல்டிமேட்டுங்க. இந்த காலத்தில் தேவை பணம் மட்டும்தான்.
ನೆಟ್ಟ ಬೇಡ್ರ ನೆಟ್ಟ
ஓ, நான் சொல்கிற வந்து மறந்து நீட்டு பூட்டு காட்டு.
ನೆಟ್ಟ ಬೇಡ್ರ ನೆಟ್ಟ
ஏ முடி நிறைய வந்துச்சு, கட் பண்ணமா? இருற,
ನೀ ಒಳ್ಳೆ ನೆಟ್ಟು ಅದ ಬೇಡ್ರ ನೆಟ್ಟು
ஏன் காதுலாம் இவ்வளோ முடி வளர்ந்துட்டு இருக்கு? இரு.
Okay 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 okay. இல்லை நேச்சர் கை ஏய் சப்போர்ட் இல்லாமல் உட்காந்துருக்கேன். நீ கை தொட்டா கூசுதா?
ஏய் டா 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 டா.
கூசுதான்னு பார்க்குறேன். மொட்டை இல்லாமா நீ?
சிவாஜி நான இமிதி அண்ணாண்ட டா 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 டா.
சிவாஜி ஒரு தான். நீ முடி வெட்டுறா? முடி முடி வெட்டா வேணாமா உனக்கு? இவனுக்கு இப்போ மாதம் ஒரு இப்போல்லாம் கடகட முடி வளருது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு தடவை முடி வெட்டணும், மூணு நாள் ஒரு தடவை ஷேவ் பண்ணணும்,
கிப்பு இடு இந்த கிப்பு இடு கிப்பு போடு.
அங்கே ஷேவ் பண்ணணும் வாரத்துக்கு ஒரு தடவை. அந்த இடத்த சேவ் பண்ணால் புண்ணாயிடும். அந்த இடத்த பார்த்தா அவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன்ஸாக சேவ் பண்ணி பவுடர்லாம் வச்சு பளபளான்னு இருக்கும். வா, ஒரு ஆள் இவன் நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, நாற்பத்தெட்டு வருஷமாக உட்காந்துருக்கான்னா அந்த இடத்துல புண்ணு வராமல் இருக்கிறது எவ்வளோ நான் கஷ்டப்பட்டுருப்பேன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் இவன் என்னை திட்டுறான், லூசுன்றான், அப்புறம் வேற என்ன திட்டினானே, மானங்கெட்ட நாயின்றான்.
சனிக்கிழமை
நான் மானங்கெட்ட நாயா, நான் லூஸான், அப்புறம் வேற என்ன சொன்னான் என்ன, பிச்சைக்காரா பிச்சைக்காரா இவ்வளோ திட்டுறல நீ என்ன திட்டுறல?
சனிக்கிழமை எப்படி?
இது எடுத்து நான் சேவ் பண்ணிடலாம். இரு கூசுதா இரு, இது வந்தா மட்டும் பார்த்தலாம்.
ஏய் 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 ஏய்
இருறா, வெள்ளை முடி இருக்கு, தாத்தா மாதிரி இருக்கு, வெள்ளை முடி இருக்குங்க, எடுக்க
ஆண்டா
அந்த
மவிடுற மட்டை
மாவீரன் வளர்ந்த புறம் என்ன பண்ணுவேன்?
நான்னகாலி
இவன்கிட்ட நிறைய பேர் சொல்லிப்பேன், இவன்கிட்ட இவன் கத்த வைக்காதீங்க, இவன்கிட்ட கலடா பண்ணாதீங்க.
அம்மா வீடு அம்மா வீடு மாவீடுறமாக்கி.
இப்போ நான் இவனுக்கு கலடா பண்ணி அவன் கத்துனாதான் நார்மலாக இருக்கான்னு அர்த்தம். அமைதியானா ஜுரம் தலைவலின்னு அர்த்தம். ஜுரம் தான் கூட சொல்ல மாட்டான். என்ன பண்ணுறது? இவன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தவமா தவம் இல்லை, அம்மா அப்பா சொன்னேன்
ஏய் மேப்பு மேப்பு
சொல்ல. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை, முத்துக்கு முத்தாக. என்ன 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 நீ அந்த பாட்டு ஒரு பாட்டு நான் தாளம் போடுறேன். முத்துக்கு முத்தாக பாடு பாடு, அழகா பாடு, சொல்லு பாடு.
வேணும் ஃபோன் இல்லை இல்லை
அவன் ஃபோன் ஃபோன் நம்பர் கூட கொஞ்சம், உன் ஃபோன் நம்பர் கூட.
ஆ இல்லை பாபு கம்ரா பாபு கம்புரா தண்ணி காவட்டு
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு.
வேணும் ஃபோன் இல்லை இல்லை ஃபோன் வேணும் இல்லை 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 தண்ணி காவட்டு தண்ணி காவட்டு கயாச்ச அக்கா தண்ணி ஓட்டு
இந்தாங்க இந்தாங்க ஃபோன் ஃபோனை கொடு. ஏன் தர மாட்டேன்? சரி சரி வச்சு வச்சு. ஓ யாரு? ஆ காயத்ரி அக்கா இருக்கா? ஓட்டாவணா சொல்லு சொல்லு ஓட்டாவணன்ட்டு.
ஃபோனு கோடு வேணும் இல்லை, ஃபோனு இல்லை,
ஆ ஓட்டாதீங்க, தனியாக ஓட்டக்கூடாது, ஃபோன்லாம் கிடையாது. வா, கார் ஓட்டுற ஃபோன், கார் ஓட்டுற ஃபோன் ஃபோன் பேசக்கூடாது இல்லை.
ஃபோனு இல்லை.
அன்றைக்கி சொல்கிறான் தப்பு தப்புன்றான். ஓகே, ஆஃப் பண்ண, டைம் ஆகிடுச்சு, பாத்ரூம் போ. ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ண.
வண்டி பெண்ண
ஏன் பிறந்தாய் மகனே?
நெக வண்டி பெண்ண ஆ
அம்பாசிடர், அம்பாசிடர் எனக்கு தெரியல, கார் இன்னும் தெரியல. அம்பாசிடர் இல்லை இல்லை அம்பாசிடர் இல்லை, தெரியல, ஏதோ ஒரு கார்.
ஆத்தா வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு வேணாம்.
ஆ ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, நீ ஒரு பிள்ளை என்று எல்லோரும் பலர் இருக்க.
வந்த இந்த ஆத்தம் இந்தா இந்த ஆத்தம்
ரத்தம் கொடுக்குறானா?
இந்த ஆத்தம் கொடு இந்தா இந்தா இந்த ஆத்தம் கொடு இந்தா
சரி சூரி சூரி பாத்ரூம் போ, தண்ணி வச்சுட்டேன். பாப்பா பாப்பா சொட்டி
இந்த க ஆத்தம்
பாய்.
இந்த இந்த க ஆத்தம்
ரத்தம் கொடுக்குறானா வாங்கிங்க யாருன்னா ரத்தம். பி பாசிட்டிவ் சூரி, யாருன்னா வேணா ரத்தம் வாங்கி போங்க. அந்த கேன்சர் பேஷண்ட் நான் பிளட்டு கொடுத்துட்டு வந்தேன்ல, அப்போதுலேருந்து இவன் கொடுக்கணும் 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 பார்க்குறான். நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்கள். ஓகேவா? பிளட்டு கொடுத்தா உடம்புக்கு
ஆ நல்லது.
சரி. டைம் ஆகுது, ஆஃப் பண்ணு. அது பாரு வீடியோ போர் அடிச்சிடும் உங்களுக்கு. நேராக கேமரா கை வைப்பான். இடிச்சிடாத. எத்தனை இடி அடிக்கிறான் பாருங்க. உடனே கண்ணாடி உடனே டிஸ்பிளே போயிடும்.